வணக்கம்.
இந்திய கடலோர காவல்படையின் புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் கமாண்டராக புதிதாக பதவியேற்றுக் கொண்ட டிஐஜி எஸ் எஸ் டசிலா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்போது புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதிகளில் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால் கடலோர பாதுகாப்புகள் குறித்தும் புதுச்சேரியில் புதிதாக அமையவுள்ள கடலோர காவல் படையின் கட்டமைப்பு மற்றும் கட்டுமான பணிகள் குறித்தும் உரையாடினார். இச்சந்திப்பின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உடனிருந்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருவதால் பக்தர்களின் வாகனம் நிறுத்தும் இடத்திற்கான கட்டணம் வசூல் செய்வதற்கு ஏலம் விடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டிற்கான ஏலம் இதுவரை நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஏலம் நடைபெறாமல் ஏற்கனவே ஏலம் எடுத்தவருக்கு கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாகன நிறுத்தம் செய்யும் இடத்திற்கு வசூல் செய்வதற்கான ஏலத்தை பொது ஏலம் மூலம் நடத்த வேண்டும் என திருநள்ளாறில் வசிக்கும் முருகன் என்பவர் பெட்ரோல் பாட்டிலுடன் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அலுவலகத்திற்கு வந்தார். இதனையடுத்து பெட்ரோலை தன் மீது ஊற்றிக்கொள்ள முயன்றார். உடனடியாக அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் திருநள்ளார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து திருநள்ளாறு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவரை சமாதானப்படுத்தி பெட்ரோல் பாட்டிலை பறித்தனர். இந்த நிலையில் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமான வாகனம் நிறுத்தம் செய்யப்படும் இடத்திற்கான ஏலத்தை பொது ஏலமாக நடத்த வலியுறுத்தி ஒருவர் பெட்ரோல் பாட்டிலுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அண்ணா சாலையில் இயங்கி வருகிறது நரேஷ் அப்ளைன்ஸ். இங்கு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை ஒட்டி சிறந்த வாடிக்கையாளர்களுக்கு போட்டிகள் வைக்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நிறுவனத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் நரேஷ் நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் நிறுவனத்தின் மேலாளர், ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ரா சிவா இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பாண்டியன் நகருக்குட்பட்ட ஓம் சக்தி நகரில் உட்புற சாலைகள் ரூபாய் பதினெட்டு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பில் தார் சாலைகள் அமைக்கும் பணி, வில்லியனூர் சக்தி வீதி சிவசக்தி வீதிகளுக்கு ரூபாய் இருபது லட்சத்து பதினெட்டாயிரம் மதிப்பில் தார் சாலைகள், சிவகணபதி நகர் பகுதிக்குட்பட்ட கண்ணையன் வீதி ரோஜா வீதிகளுக்கு ரூபாய் இருபது லட்சத்து எண்பதாயிரம் மதிப்பில் புதிய தார் சாலைகள் அமைக்கும் பணி, ரூபாய் பதினைந்து லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பில் சிவகணபதி நகரில் விடுபட்டுள்ள குறுக்கு சாலைகள் மேம்படுத்தும் பணி என மொத்தம் ரூபாய் எண்பது லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா அவர்கள் இன்று காலை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் பாண்டியன் நகர் முக்கியஸ்தர்கள் மிலிட்ரி முருகன், மனோஜ், சுப்புராயலு, கிருஷ்ணமூர்த்தி, ராஜீவ்காந்தி, ஜெயபால், பச்சையப்பன், தீபா, தமிழ்ச்செல்வி, உமாதேவி, கந்தன், வீரப்பன், பழனி, மூர்த்தி நகர் காளிதாஸ், சக்தி, சர்மா, சக்திவேல், ஐயனார், சங்கர், வேலாயுதம், மணி, கோபி, ரஞ்சித், அஜித், ராம்குமார், கலை, மோனிஷ், ராகுல், ஸ்ரீநாத், ஹரி, பாஸ், பெருமாள், சிவகணபதி நகர் சசிகுமார், தங்கராசு, வேதாச்சலம், கிருஷ்ணமூர்த்தி, வெங்கடேசன், புஷ்பராஜ், ஏழுமலை, ராஜேந்திரன், விஸ்வநாதன், கந்தசாமி, இளங்கோவன், சிவமணி, சக்திவேல், தம்மங்கி, பாஸ்கரன், கண்ணையன், நேசபதி, ராஜா, சிவமுருகன், தனக்கோடி, குமார், சரவணன், முருகையன், குமரகுரு, மதி, சதீஷ், கன்னியப்பன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், கோபி, வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், ராஜி, ஜனா, சபரி, செல்வநாயகம், வெங்கடேசன், பாலு, முத்து, கோதண்டம், முருகேசன், வீரக்கண்ணு, பரதன், கார்த்திகேயன், பாலமுருகன், கமலா பாஷா, அருண், அனிஸ்பாய், கோவிந்தன், ஆனந்த்ராஜ் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.
மாவட்ட செயலாளர் என் ராமகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆ மகாராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட நகர செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் தெற்கு மாவட்டத்தில் உள்ள திமுக பேரூராட்சித் தலைவர்கள், நகர்மன்ற தலைவர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள் உட்பட
மூநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் நாடாளுமன்றத் தேர்தல் குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு காரைக்கால் கடலின் சீற்றம் முற்றிலும் மாறுபட்டுள்ளதால் கடற்கரையில் ஆங்காங்கே கடலில் குளிப்பது ஆபத்தானது என்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் சார்பாக எச்சரிக்கை பலகை வைத்தும் அதையும் மீறி சுற்றுலா பயணிகள் காரைக்கால் கடற்கரையில் ஆபத்தை உணராமல் கடலில் குளித்து உயிரிழப்புகள் ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. இதை தடுப்பதற்காக காரைக்கால் கடலோர காவல் நிலையத்தில் போதுமான காவலர்கள் இல்லாததும் ஒரு காரணமாகும். சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதை தடுக்கும் விதமாக காவல்துறை மட்டுமல்லாமல் நீச்சல் தெரிந்த மெரைன் தன்னார்வலர்களை பணியில் அமர்த்தி காரைக்கால் கடலில் குளிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் கடற்கரையை ஒட்டி தற்காலிக காவல் மையம் அமைக்க காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையிலான மாவட்ட காவல்துறை முடிவெடுத்தது. இதனை அறிந்த ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்கால் நிர்வாகிகள் அதற்கான செலவை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டு ரூபாய் இரண்டரை லட்சம் செலவில் தற்காலிக காவல் மையம் அமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காவல் கண்காணிப்பாளர் Subramanian, Rotary Club of Karaikal தலைவர் அருள்ராஜ், செயலாளர் சிங்காரவேலு, பொருளாளர் செல்வராஜ் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். மக்களின் நலன் கருதி தற்காலிக காவல் மையம் அமைக்க நிதி உதவி அளித்த ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்கால் அமைப்பினருக்கு சமூக ஆர்வலர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கதிர்காமம் தொகுதியில் தொடர்ந்து மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் மூலம் மற்றும் உழவர்கரை நகராட்சி மூலம் பல்வேறு பணிகளை செய்து வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ். அந்த வகையில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆசிர்வாதத்தின் கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் மீன் அங்காடி அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கதிர்வேல் சுவாமிநாதவேல் சாலை அமைக்க சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் தொகுதி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் அண்ணா வீதி பகுதியில் நாலு லட்சம் மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதிகள் பெண்களும் இருபது தொகுதிகள் ஆண்களும் என சமவாய்ப்பு வழங்கப்பட்டு தேர்தல் சந்திக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற வேட்பாளராக டாக்டர் மேனகா போட்டியிடுகிறார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து கட்சியின் சின்னமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் மேனகா, நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழ் வளர்ச்சிக்கு அயராது பாடுபடும் என்று நெடுங்கால கோரிக்கையாக உள்ள மாநில அந்தஸ்தை பெற்றுக் கொடுப்போம் என்று தெரிவித்தார். மேலும் உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக புதுச்சேரி உருவாக்கப்படும் என்று கூறிய அவர், சமயம் சாராமல் அனைத்து தரப்பு மக்களின் மேம்பாட்டிற்கு உழைப்போம், அடித்தட்டு மக்களுக்கும் உயர்தரமான இலவச மருத்துவ வசதிகள் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று கூறிய வேட்பாளர் மேனகா, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி கொடுப்போம் என்று தெரிவித்தார். பேட்டியின் போது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் உடனிருந்தனர். புதுச்சேரி உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேலிடம் தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுவை மாநில தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த ஸ்ரீதர் கூறுகையில், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து இயக்குநராக பணிபுரிபவர் கார்த்திகேயன். இவர் கடலூர் சாலையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு சாதகமாக செயல்பட்டு நீர்நிலைகள், குட்டை போன்ற இடங்களில் கல்லூரி கட்டியதற்கு என்ஓசி சான்றிதழ் வழங்கியுள்ளார். ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கல்லூரி மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு தற்போது அது நிலுவையில் உள்ளது. மேலும் நீதிமன்றத்தில் கல்லூரிக்கு எந்த ஒரு அனுமதியும் வழங்கக்கூடாது என்றும் தீர்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. உத்தரவை எல்லாம் மீறி பாகூர் கோவில் பஞ்சாயத்து இயக்குனர் சட்டவிரோதமாக செயல்பட்டு கல்லூரிகளுக்கு என்ஓசி சான்றிதழ் வழங்கியுள்ளார். சட்டவிரோதமாக செயல்பட்ட அதிகாரி மீது துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். தொடர்ந்து உள்ளாட்சித்துறையை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் கிராமப்புற பகுதிகளான திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு, சோரப்பட்டு, செல்லிப்பட்டு மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான மாணவர்கள் சுரக்ஷா சேவா அமைப்பின் சார்பில் பயிற்சி பெற்ற சுமார் முப்பத்தி ஓரு மாணவர்கள் புதுச்சேரி காவல்துறையின் ஊர்காவல் படைக்கான உடல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் தேர்ச்சி பெற்ற முப்பத்தி ஓரு மாணவர்களுக்கு எழுதுத் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருக்கனூர் காவல் வட்ட ஆய்வாளர் ராஜகுமார் மற்றும் திருக்கனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரியா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எழுதுத் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகளை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் ஆய்வாளர் ராஜ்குமார் பேசுகையில், மாணவர்கள் தங்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் கல்வியால் மட்டுமே முடியும் என்றும், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது என்றும், ஒரு சில எடுத்துக்காட்டுகளை கூறி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய உதவி ஆய்வாளர் பிரியா, உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற பெண்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். பல்வேறு இடர்பாடுகளை தவிர்த்துதான் பெண்கள் தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். இதற்கு கல்வியை தொடர்ந்து கற்க வேண்டும், விடாமுயற்சியுடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என பல்வேறு அறிவுரைகளை கூறி வாழ்த்தி பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் சம்பத், பெரியண்ணன், பொன்னுசாமி, கமலநாதன், சிவா மற்றும் சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் தலைவர் முன்னாள் ராணுவ வீரர் பிரகாசம் ஆகியோர் உடனிருந்தனர். கட்டுமான பொருட்களின் விலை அடிக்கடி உயர்த்தப்பட்டு வருவதால் வீடு கட்டுமானம் மற்றும் புதிய வீடு வாங்குதல் பணிகளை மேற்கொண்டுள்ள மக்களுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஜல்லி வகைகள், எம்சான், பீசான் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் அறுபது சதவீத விலை ஏற்றத்தை கண்டித்தும் கட்டுமான பொருட்கள் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த உடனடியாக ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் புதுச்சேரியில் அகில இந்திய கட்டுனர் சங்கத்தின் புதுச்சேரி சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். இப்போராட்டத்தில் புதுச்சேரி நேதாஜி ஒப்பந்ததாரர்கள் நலசங்கம், Builders Association of India Puducherry ஒப்பந்ததாரர்கள் நலசங்கம், Builder Society Development Association, Civil Engineering Association உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதி வேல்ராம்பட்டு பகுதியில் உள்ள இரட்டை ஏரியில் மருத்துவ கழிவுகள் கலக்கப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்து நாம் தமிழர் கட்சி முதலியார்பேட்டை தொகுதி வேலவன் ஒருங்கிணைப்பில் தலைவர் ராமச்சந்திரன், தொகுதி செயலாளர் சரவணன் மாநில அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளர் மகளிர் பாசறை காளியம்மாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநில அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். மேலும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் மருத்துவர் மேனகாவை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் மாநில நிர்வாகிகள் திருமுருகன், அமுதன், பாலா உட்பட மாநில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வைசால் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக யங் இந்தியா கேபிள் என்ற தலைப்பில் பேச்சு போட்டி நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் புதுவை மாநில தலைவர் அனந்தபாபு தலைமை தாங்கினார். இதில் தேசிய இளைஞர் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் கோதண்டம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேச்சு போட்டியை தொடங்கி வைத்தார். மாநில துணைத் தலைவர் கோவலன், மாநில செயலாளர் வினோத், மனோஜ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இப்போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய, மாநில, மாவட்ட அளவில் செய்தி தொடர்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கோட்டுச்சேரி பகுதியில் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் வணிக வளாக கட்டிடம் கட்டப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், எம்எல்ஏக்களை விலை வாங்குவது பாஜகவின் கலாச்சாரம் என்றும், புதுச்சேரி மாநில பாஜகவில் இருந்து முக்கிய புள்ளிகள் காங்கிரஸில் இணைய வாய்ப்புள்ளது என்றும், தமிழகத்தில் மட்டும்தான் விக்கெட் விழுமா, புதுச்சேரியில் ஒவ்வொரு விக்கெட்டாக வரும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் பதிலளித்தார். மேலும் புதுச்சேரி மாநில சபாநாயகர் மற்றும் ஆளுநருக்கு இடையிலான மோதல் போக்கை இதுவரை பேச்சுவார்த்தை செய்ய அவர்களுக்கு முடியவில்லை என்று வைத்தியலிங்கம் எம்பி விமர்சனம் செய்தார். புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை காட்டேரிக்குப்பம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் மகளிர்களுக்கான காய்கறி பயிர்களில் மேம்பட்ட தொழில்நுட்ப பயிற்சி முகாம் சுத்துக்கேணி கிராமத்தில் நடைபெற்றது. வேளாண் அலுவலர் வெங்கடாசலம் பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார். காமராஜர் வேளாண் அறிவியல் நிலைய அலுவலர் அமலோற்பவநாதன் காய்கறிகளில் நாற்றங்கால் முதல் அறுவடை வரையிலுள்ள நவீன தொழில்நுட்பங்கள் குறித்தும், வானூர் வேளாண் அலுவலர் சவுந்தரராஜன் ஒருங்கிணைந்த உரம் நிர்வாகம் மற்றும் பூச்சி கட்டுப்படுத்துதல் குறித்தும் பேசினார். பயிற்சி முகாமில் சுத்துக்கேணி, கொடாத்தூர், கைக்கிளப்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சார்ந்த நாற்பத்தி ஐந்து மகளிர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் புதிதாக துவங்கப்பட்ட விவசாய மகளிர் குழுவினருக்கு வேளாண் துறை மூலம் நிதியுதவி வழங்கப்பட்டது. வட்டார தொழில்நுட்ப மேலாளர் குமரன் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை கிராம விரிவாக்க பணியாளர்கள் ஆதிநாராயணன், ஏழுமலை மற்றும் காரைக்கால் வேளாண் கல்லூரி மாணவர்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.